வணக்கம் நேயர்களே, கொழும்பிலிருந்து வெளியாகும் மூன்று மொழி பத்திரிகைகளின் செய்திகளை தரும் பத்திரிகை கண்ணோட்டம் நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த வகையில் முதல் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொள்வோம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக, சாணக்கியம் தீர்வை தரும், வடக்கு தெற்கு இனவாத சக்திகளின் செயற்பாடுகள் எமக்கு பாரிய சவால், முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவிக்கின்றார் என்ற தலைப்பின்களும் இந்த செய்தி பிரசுரமாகியுள்ளது. விக்னேஸ்வரனை எஃப்சிஐடி கைது செய்ய வேண்டும், உதய கம்மம்பில கோரிக்கை என்ற தலைப்பின்களும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. அதாவது வடக்கில் முன்னெடுக்கப்பட்ட எழுக தமிழ் பேரணியில் அரசு சொத்துக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் அரச அரசரடையுடன் இடம்பெற்ற முதல் தமிழ் பிரிவினைவாத கூட்டம் இதுவாகும். எனவே இனவாதத்தை தூண்டும் வகையில் பேரணியை ஒருங்கிணைத்த வடமாகாண முதலமைச்சரை கைது செய்யப்பட வேண்டும் என உதய கம்மம்பில கோரிக்கை விடுத்துள்ளதாக அந்த செய்தி பிரசுரமாகியுள்ளது. இரு சிவிலியர்களை சுட்டுக் கொன்ற குற்றச்சாட்டு, அச்சுவேலி ராணுவ முகாமின் லெப்டினன்ட் கேர்னல் உள்ளிட்ட ஐவருக்கு விளக்கமறியல் என்ற தலைப்பின் கீழும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவிடம் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்றைய தினம் நீண்ட நேர விசாரணை முன்னெடுத்ததாகவும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. சம்பள அதிகரிப்பை வலியுறுத்தி பொகவந்தலாவையில் வீதி மறியல், ஒரு வார கால அவகாசம் விதித்து மகஜரம் கையளிப்பு என்ற தலைப்பின் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. அதாவது கூட்டு ஒப்பந்தத்தை உடனடியாக புதுப்பித்து சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு வலியுறுத்தியும் சம்பள அதிகரிப்பை மறுத்து வருகின்ற முதலாளிமார் சம்மேளனத்திற்கு எதிர்ப்பினை வெளியிட்டும் நேற்று திங்கட்கிழமை பொகவந்தலாவையில் தோட்ட தொழிலாளர்கள் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக அந்த செய்தி பிரசுரமாகியுள்ளது. வடக்கில் புத்தர் சிலையை அகற்ற விக்னேஸ்வரனுக்கு உரிமை இல்லை, தமிழர்களை நாம் முடக்கவில்லை என்கிறது ஐக்கிய தேசிய கட்சி என்ற தலைப்பின் கீழ் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. ரவிராஜ் படுகொலை தொடர்பில் ஜூரி சபை முன் விசாரணை நடத்த சட்டமா அதிபர் ஆதரவு என்ற தலைப்பின் கீழும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. அதாவது யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ் படுகொலை வழக்கில் ஜூரிகள் சபை முன்னிலையில் விசாரணை செய்ய சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ரோஹந்த அபேசூரிய மற்றும் பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் ஆகியோர் ஆதரவான நிலைப்பாட்டினை மேல் நீதிமன்றத்தில் நேற்று வெளிப்படுத்தியுள்ளனர் என்ற தலைப்பின் கீழும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. நாற்பத்தைந்து தினங்களில் வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும், அமெரிக்க முதலீட்டாளர்கள் வருகை தர வேண்டும் என்கிறார் நிதியமைச்சர் என்ற தலைப்பின் கீழும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது.
இவைகளை இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்திகளாக காணப்பட்டன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொள்வோம். தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தியாக விக்னேஸ்வரனை கைது செய்யாவிடின் பேராபத்து, உதய கம்மன்பில எச்சரிக்கை என்ற தலைப்பின்கீழ் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. வடக்கு முதலமைச்சரின் முயற்சிக்கு முழு மலையகமும் ஆதரவளிக்க வேண்டும், எழுக தமிழ் பிரகடனம் நியாயமானது, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தகவல் என்ற தலைப்பின்களும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. மத்திய அரசிற்கு காணிகளை உரிமத்துடன் வழங்க முடியாது, முதலமைச்சர் விக்னேஸ்வரன் என்ற தலைப்பின் கீழும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. அதாவது எமது பகுதியில் அபிவிருத்தி தேவைகளுக்கான காணி உரிமத்துடன் மத்திய அரசிற்கு வழங்க முடியாது, அது எதிர்காலத்தில் வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் என வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்ற தலைப்பின்களும் அந்த செய்தி பிரசுரமாகியுள்ளது. அனுராதபுரம் சிறைச்சாலையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகள் நேற்று திங்கட்கிழமை ஆறாவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் அவர்களது உடல்நிலை மோசமடைந்துள்ளதாக அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பு தெரிவித்துள்ளது என்ற தலைப்பின்களும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. சமஷ்டி ஒற்றையாட்சி பதமின்றி அதிக அதிகார பரவலாக்கலை பெறலாம், எழுக தமிழ் இனவாதத்திற்கு தீனி என்ற தலைப்பின்களும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. எழுக தமிழை இனவாதம் என கூறுவோருக்கும் தமிழ் அரசியல் தலைமைகளுக்கும் தலையாட்டுவதா சுரேஷ் கவலை என்ற தலைப்பின்களும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. இவைகளை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளாக காணப்பட்டன. தொடர்ந்து சுடரொளி பத்திரிகை எடுத்துக்கொள்வோம். சுடரொளி பத்திரிகையின் பிரதான செய்தியாக தமிழர் தாயகத்தில் உணர்வெழுச்சியுடன் திலீபனுக்கு அஞ்சலி, புலம்பெயர் தேசமெங்கும் பேரெழுச்சி நிகழ்வு என்ற தலைப்பின்கீழ் இன்றைய சுடரொளி பத்திரிகையின் பிரதான செய்தி புகைப்படத்துடன் பிரசுரமாகியுள்ளது. தமிழர்களுக்கான உரிமைகள் வழங்கப்படாது போகலாம், இராணுவ முகாம்களை மூடும் முடிவுகள் மீளப்பெறப்படும், விக்னேஸ்வரனின் கருத்தால் கொந்தளிக்கிறது அரசு, அமைச்சர் அமரவீர காட்டம் என்ற தலைப்பின்களும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சர்வஜன வாக்கெடுப்புடன் மொத்தமாக ஐந்து தேர்தல்களை நடத்த அரசு தயாராகி வருகிறது என்ற தலைப்பின்களும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. எட்காவிற்கு எதிராக மக்கள் எதிர்ப்பை திசை திருப்ப என் மீது பாய்கிறது அரசு, எஃப்சிஐடி விசாரணைக்கு காரணம் கண்டுபிடித்தார் விமல் என்ற தலைப்பின்களும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. பௌத்த மதத்தை பாதுகாக்க அரசியலமைப்பில் விசேட சரத்து, விரைவில் பிரதமருக்கும் மல்வத்து நாயக்க தேரருக்கும் இடையில் கலந்துரையாடல் என்ற தலைப்பின்களும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. வடமராட்சி கிழக்கில் எண்பத்தி இரண்டு கிலோகிராம் கஞ்சா மீட்பு என்ற தலைப்பின் கீழும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. இவைகளை இன்றைய சுடரொளி பத்திரிகையின் செய்திகளாக காணப்பட்டன. தொடர்ந்து ஆங்கில பத்திரிகையான டெய்லி மிரர் பத்திரிகை எடுத்துக்கொள்வோம். டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியாக பிரதி அமைச்சர் ஒருவர் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் ரங்கன் ராமநாயக்க தகவல் என்ற தலைப்பின் கீழ் இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. பௌத்த விகாரைகள் அகற்றப்பட வேண்டும் என்ற விக்னேஸ்வரனின் கருத்திற்கு தென்னிலங்கை அரசியல்வாதிகள் எதிர்ப்பு, விக்னேஸ்வரனை கைது செய்யுமாறு உதய கம்மம்பில கோரிக்கை என்றதாகவும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. இவைகளை இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையின் செய்திகளாக காணப்பட்டன. தொடர்ந்து சிங்கள பத்திரிகையான லங்காதீப பத்திரிகையை எடுத்துக்கொள்வோம்.
லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தியாக பிரதி அமைச்சர் ஒருவர் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் ரங்கன் ராமநாயக்க தகவல் என்ற தலைப்பின் கீழ் இன்றைய லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. எழுக தமிழ் பேரணியில் உரையாற்றிய வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தொடர்பில் கூட்டமைப்பு கண்டனம் என்ற தலைப்பின் கீழும் ஒரு செய்தி பிரசுரமாகியுள்ளது. இவைகளை இன்றைய லங்காதீப பத்திரிகையின் செய்திகளாக காணப்பட்டன. நல்லது நேயர்களே, கொழும்பிலிருந்து வெளியாகும் மூன்று மொழி பத்திரிகைகளின் பிரதான செய்திகளை வழங்கியிருந்தோம். தொடர்ந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியாகும் செய்திகளோடு இணைந்து கொள்கிறார் குணசீலன். வணக்கம் குணசீலன்.
வணக்கம். யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் யாழ் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி: விக்னேஸ்வரனை கைது செய்யாவிடின் பேராபத்து, உதய கம்மன்பில எச்சரிக்கை. வடக்கு முதலமைச்சர் விக்னேஸ்வரனை உடனடியாக கைது செய்யாவிடில் நாட்டுக்கு பெரும் ஆபத்து ஏற்படும் என பிவித்துரு ஹெல உறுமய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில எச்சரித்துள்ளார் என்று இருவருடைய புகைப்படத்துடனும் காணப்படுகின்றது அந்த செய்தி. வடக்கு முதலமைச்சரின் முயற்சிகளுக்கு முழு மலையகமும் ஆதரவளிக்க வேண்டும், எழுக தமிழ் பிரகடனம் நியாயமானது, ஈத்தோகா என்று மற்றொரு தலைப்பும் காணப்படுகின்றது. எழுக தமிழ் பேரணியில் முன்வைக்கப்பட்ட விடயங்களுக்கும் வடக்கு முதலமைச்சர் க வி விக்னேஸ்வரனின் நியாயபூர்வமான கருத்துக்களுக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முழு மனதுடன் ஆதரவளிக்கின்றது. ஆகவே முதலமைச்சரின் இம்முயற்சிகளுக்கு வடகிழக்கு தமிழ் மக்கள் மட்டுமன்றி முழு மலையக மக்களும் எத்தகைய கருத்து வேறுபாடுமின்றி தத்தமது பூரண பங்களிப்புகளை வழங்க வேண்டியது காலத்தின் அவசிய தேவையாக இருக்கின்றது என ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் தெரிவித்தார் என்று இருவருடைய புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டு அந்த செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. தியாக தீபம் திலீபனுக்கு நல்லூரில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் நேற்று இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வில் சிறுமி ஒருவர் அஞ்சலி செலுத்துகின்ற புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய அரசுக்கு காணிகளை உரிமத்துடன் வழங்க முடியாது, கிளிநொச்சி அபிவிருத்தி குழு கூட்டத்தில் முதலமைச்சர் என்று மற்றொரு செய்தியும் எழுதப்பட்டிருக்கின்றது. அரசியல் கைதிகளின் உடல்நிலை மோசம் என்று மற்றொரு தலைப்பு காணப்படுகின்றது. அதிலே அனுராதபுரம் சிறையில் உள்ள அரசியல் கைதிகள் நேற்று திங்கட்கிழமை ஆறாவது நாளாகவும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் அவர்களது உடல்நிலை மோசமடைந்துள்ளதாக அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பு தெரிவித்துள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. எழுக தமிழ் இனவாதிகளுக்கு தீனி என்று மற்றொரு தலைப்பும் காணப்படுகின்றது. சமஷ்டி ஒற்றையாட்சி பதமின்றி அதிக அதிகார பரவலாக்கலை பெறலாம் என்று இன்னும் ஒரு தலைப்பு காணப்படுகின்றது. அந்த செய்தியிலே நாட்டில் சமஷ்டி ஒற்றையாட்சி என்ற பதங்களை பயன்படுத்தாமல் ஒரே நாட்டில் கூடுதலான அதிகார பகிர்வினை பெற முடியும் என கூறியுள்ள முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் அமைச்சருமான ரவுப் ஹக்கீம் பக்குவமாகவும் சமயோசிதமாகவும் சாணக்கியத்துடனும் செயற்பட்டால் சகலராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வினை பெற முடியும் என்றும் குறிப்பிட்டார் என்று அவருடைய புகைப்படத்துடன் அந்த செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. யாழில் கைதான இருவர் காணாமல் போக செய்யப்பட்ட வழக்கு, இராணுவத்தினர் பதினாறு பேருக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டு, ஐவர் கைது என்று இன்னும் ஒரு தலைப்பு காணப்படுகின்றது. அச்சுவேலி சிறுப்பிட்டியில் வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட இருவர் பின்னர் காணாமல் போக செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பதினாறு இராணுவத்தினருக்கு எதிராக யாழ் நீதிவான் நீதிமன்றில் கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்களில் நேற்று வழக்கு விசாரணைக்கு ஆஜரான ஐந்து இராணுவத்தினர் நீதிமன்ற உத்தரவின்படி உடனடியாக கைது செய்யப்பட்டு எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். மீதமுள்ள பதினோரு குடும்பத்தினரையும் உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துமாறு நீதிவான் சின்னத்துரை சதீஸ்கரன் போலீசாருக்கு உத்தரவிட்டார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. ஒரு கோடியே அறுபது லட்சம் பெறுமதியான எண்பத்தி இரண்டு கிலோ கஞ்சா நேற்று மீட்பு என்று மற்றொரு செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் இருந்து கொண்டு வரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சுமார் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான எண்பத்தி இரண்டு கிலோ கேரள கஞ்சாவை மருதங்கேணி கடற்கரையில் வைத்து பளை போலீசார் நேற்று மீட்டனர் என்று புகைப்படத்துடன் காணப்படுகின்றது அந்த செய்தி. அடுத்து வலம்புரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, தமிழர் தாயகமெங்கும் திலீபனின் நினைவு கூறல் யாழ் பல்கலையிலும் நல்லூரிலும் பெரும் உணர்வெழுச்சி என்று எழுதப்பட்டிருக்கின்றது. உலக வரலாற்றில் வியந்து போற்றப்படும் உன்னத தியாகத்தை புரிந்த தியாக தீபம் லெப்டினன்ட் கேர்னல் திலீபனின் இருபத்தொன்பதாவது ஆண்டு நினைவு நாளான நேற்றைய தினம் தமிழர் தாயகமெங்கும் நினைவு நிகழ்வுகள் மிகவும் உணர்வு பூர்வமான முறையில் நடைபெற்றுள்ளன. ஈழத்தில் யாழ் பல்கலைக்கழகத்திலும் நல்லூரிலும் எழுச்சி பூர்வமாக இந்த நினைவு நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்வுகள் யுத்தத்தின் பின்னர் என்றுமில்லாதவாறு உணர்ச்சி பூர்வமாக பெருமெடுப்பில் பல இடங்களில் நடைபெற்றதனை நேற்று அவதானிக்க முடிந்தது என்று புகைப்படத்துடன் அந்த செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. மற்றொரு தலைப்பு காணப்படுகின்றது. பிரபாகரன் சொன்னது உண்மை பந்துல. சிங்கள மக்களுக்கு எந்த ஒன்றும் நீண்ட நாட்களுக்கு நினைவில் நிற்பதில்லை என புலிகளின் தலைவர் பிரபாகரன் கூறியிருந்ததாகவும் அந்த கருத்து சமகாலத்துடன் ஒப்பிடும்போது உண்மையானதாக தென்படுவதாகவும் மஹிந்த சார்பு அணியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. நல்லது நேயர்களே, யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவந்த பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருந்தோம். நன்றி, வணக்கம்.